அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்னால், உண்மையான முஸ்லிம் அவர் வெற்றி அடைந்தவர் யார் என்றால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமை யுத்தி இல்லா வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பாரோ, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னார்களோ அதை படி செய்வார்களோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள், அவர்கள் தான் மகத்தான வெற்றி அடைந்தவர்கள். எனவே அன்பானவர்களே, மகத்தான வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் உண்மையான முஸ்லிமாக வாழ வேண்டும். உண்மையான முஸ்லிமாக இருந்தால் தான் நல்ல வெற்றி கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் உலகமே நம்மிடத்தில் இருந்தாலும் அது வெற்றி அல்ல, வெற்றி அல்ல, அது ஏமாற்றுதல் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே எழுபத்தி ஓராவது வசனத்திலே சொல்கிறான், وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் இத்தாஅத் செய்வாரோ, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பாரோ, அவர் தான் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறார்.
அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், உண்மையாக முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள், உண்மையாக விசுவாசியாக இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை வழங்குகிறான். எப்படி என்றால், அன்பானவர்களே, உண்மையான முஸ்லிம்களின் அழகு என்னவென்றால், வானவர்கள் மலக்குமார்கள் நம்மை சந்திக்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, யா அஹ்லல் ஜன்னா, யா ஐயத்து அன்-நஃப்ஸுல் முத்மஇன்னா, இது போன்ற வாசகத்தை கொண்டு, இது போன்ற நற்செய்திகளை கொண்டு வானவர்கள் நம்மை சந்தித்தால், அதாவது நம்மை சந்திக்கும் போது அல்லாஹ்வின் அன்பும் அருளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக, அல்லாஹ்வுடைய கிருபை உங்கள் மீது உண்டாகட்டுமாக, நீங்கள் அதாவது நடமாடும் சொர்க்கவாசிகள், ஓ சொர்க்கவாசியே என்று சொல்லக்கூடிய நற்செய்திகள். அதே போல யா ஐயத்து அன்-நஃப்ஸுல் முத்மஇன்னா, அல்லாஹ்வின் திருப்தி பெற்ற ஆத்மாவே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் அவர் தான் உண்மையான முஸ்லிம். ஏனென்றால் வானவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை நமக்கு சொல்கிறார்கள், நமக்கு அறிவிக்கிறார்கள் என்றால் அன்பானவர்கள், இது சாதாரண விஷயம் அல்ல, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதே போன்று தான் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்திலே சாதாரண விஷயம் பல இடத்தில் நாம் பார்ப்போம். ஒரு பால் வியாபாரி அவர் என்ன செய்கிறார் என்றால், தனது பால் கேனிலே தண்ணீரை கலந்து கொண்டிருக்கிறார். ஒருவர் சொன்னார், பாலிலே தண்ணீர் கலப்பது பாவம், தவறு, குற்றம், மனசாட்சி இருக்கிறதப்பா, ஏன் இப்படி செய்கிறார் என்று கேட்டபோது இன்னொரு நபர் சொன்னார், அருமை தோழரே, அவரை அப்படி திட்டாதீர்கள், அப்படி ஏசாதீர்கள். ஏன் என்றால் அந்த மனிதர் நல்ல மனிதனாக இருந்ததின் காரணமாக, அந்த மனிதனுடைய மனசாட்சி சரியாக முறையாக இருந்ததின் காரணமாகத்தான் அந்த பாலிலே நல்ல தண்ணீரை கலந்தார். அவர் கெட்ட தண்ணீரை கலந்திருந்தார், காவா தண்ணியை கலந்திருந்தால் யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? ஏதாவது கேட்க முடியுமா? அன்பானவர்களே, இப்படிப்பட்ட விஷயமும் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், ஒரு காலத்திலே பாலிலே தண்ணீர் கலந்தால் அவனை தவறு என்று சொல்லுவோம். ஆனால் இப்போது எப்படி பார்க்கிறோம் என்றால், அவன் தண்ணீரை கலந்தாலும் நல்ல தண்ணீரை கலந்தால் அவன் நல்லவன் என்று ஆகிவிட்டது. இது போன்ற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அதே போன்ற அன்பானவர் எந்த அளவுக்கு என்றால், கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கோபத்தில் இருக்கிறான் என்பதை எப்படி நாம் அறிவது? அல்லாஹ் தஆலா நம் மீது கோபத்தில் இருக்கிறான் என்பதை எப்படி நாம் அறிந்து கொள்வது என்றால், அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நமக்கு நல்ல அதாவது நேரங்கள் காலங்கள் கிடைக்கும், ஆனால் இபாதத் செய்ய தௌஃபீக் இருக்காது. காலங்கள் நேரங்கள் கிடைத்தும் கூட இபாதத் செய்ய தௌஃபீக் இருக்காது. அதாவது தொழுகிறோம், தொழுகையுடைய நேரம் வரும், அதற்கு அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் அவருக்கு கிடைக்கும், ஆனால் அவர் தொழ மாட்டார். அதே போல் அன்பானவர்களே, ரமலானுடைய மாதம் அவருக்கு கிடைக்கும், ஆனால் நோன்பு நோற்க மாட்டார். வசதி இருக்கும், ஹஜ் செய்ய மாட்டார். அவரிடத்தில் காசு பணங்கள் இருக்கும், ஜக்காத் தர மாட்டார். நல்ல காரியங்களே சொல்லப்பட ஈடுபட மாட்டார். அது மட்டுமல்ல, ஒரு பாவத்தை அவர் செய்து விட்டால், ஒரு குற்றத்தை அவர் செய்து விட்டால் அவருடைய மனசிலே எந்த நெருடலும் நெருக்கடியும் இருக்காது. இது போன்ற ஹாபிட், இது போன்ற பழக்கம், இது போன்ற பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் அன்பானவர்களே, அல்லாஹ் அவர் மீது கோபத்தில் இருக்கிறான் என்று. நல்ல காரியங்கள் இருக்கும், ஆனால் அவரால் செய்யப்படுத்த முடியாது. பாவங்கள் செய்வார், எந்த உறுத்தலும் ஏற்படாது. இந்த விஷயத்தையும் தான் சகோதரர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி இருந்தால் அல்லாஹ் நம் மீது அதிகமாக கோபப்படுகிறான் என்பதை நாம் யோசித்து பார்க்கணும் சகோதரர்களே. அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்கள் ஒரு காலத்திலே எப்படி இருந்தார்கள் என்றால், ஒரு பாவி, ஒரு தவறு செய்யக்கூடியவர், ஒரு குற்றவாளி, ஒரு மது அருந்தக்கூடியவர், விபச்சாரம் செய்யக்கூடியவர், தீமையில இருக்கக்கூடியவர், இவரை பார்த்து என்ன செய்வாங்கன்னா ஒரு பக்கம் விட்டுட்டு இன்னொரு பக்கம் போயிடுவாங்க. அவரை சந்திக்க விரும்ப மாட்டாங்க. இது போன்ற காலம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்ப எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஒரு தொழுகையாளி வருகிறார், ஒரு நோன்பாளி வருகிறார், ஒரு ஹாஜியார் வருகிறார், ஒரு ஆலிம்சா வருகிறார், ஒரு முஃப்திசா வருகிறார் என்றால் அவர் தூரத்திலிருந்தே தன்னுடைய பாதையை மாற்றி விடுகிறார்.
ஏன்? அவர் அறிவுரை சொல்லிவிடுவார், நல்ல விஷயங்களை சொல்லிவிடுவார். அன்பானவர்களே, காலம் எந்த அளவுக்கு மாறிவிட்டது என்றால் அவனிடத்திலே ஒரு ஐந்து நிமிடம் கூட, ஒரு இரண்டு நிமிடம் கூட அல்லாஹ்வுடைய வாசகத்தை, நல்ல விஷயத்தை கேட்கக்கூடிய சகிப்புத்தன்மை, சபர் அவனிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. இது போன்ற காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களை. நாம் யோசித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே யூதர்களை பற்றி சொல்லியிருக்கிறான். யூதர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவர்கள் பொய்யர்கள், அவர்கள் பாவிகள், அவர்கள் கொலைக்காரர்கள், அவர்கள் மோசடி செய்வார்கள். எந்த அளவுக்குன்னா நபிமார்களையே கொலை செய்வார்கள், நபிமார்களையே கொலை செய்வார்கள். யாரை பற்றிங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே யூதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், அவருடைய பண்புகள், அவருடைய அம்சங்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் எப்படி சொல்லப்பட்டதோ அதே போன்று தான் இன்றும் யூதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருமறை குர்ஆனிலே ஒரு முஸ்லிம் இப்படி இருப்பார், ஒரு முஸ்லிம் தொழுகையாளியாக இருப்பார், நோன்பாளியாக இருப்பார், இறையச்சம் உள்ளவராக இருப்பார், நல்ல பழக்கமுடையவராக இருப்பார் என்று திருமறை குர்ஆன் பட்டியல் போடுகிறது. அந்த பட்டியல் படி முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? ஒரு யூத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், அப்ப எப்படி சொன்னானோ அதே போன்று தான் இன்றும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு முஸ்லிம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறது. ஆனால் முஸ்லிம்கள் அப்படி இருக்கிறோமா? அப்படியே உல்டா. எந்த அளவுக்கு என்றால் வலா தஹினு வலா தஹசனு வஅன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீ உண்மையான முஸ்லிமாக இருந்தால்தான், உண்மையான முஃமினாக இருந்தால்தான் உனக்கு உயர்வு கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். அதன்படி நாம் அமல் செய்கிறோமா என்று சொன்னால் அமல் செய்வது கிடையாது சகோதரர்களே. இந்த விஷயத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று தான் அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்குன்னா ஒரு கைர முஸ்லிம், காஃபிர், முஷ்ரிக்கீன்கள், மாற்று மதத்தவர்கள், அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட வேண்டும், இஸ்லாத்தை படிக்க வேண்டும் என்றால் அவருடைய செயல்பாடுகள் என்ன? அவர்கள் குர்ஆனை படிக்க மாட்டாங்க, அவர்கள் ஹதீஸை பார்க்க மாட்டார்கள், அவர்கள் சஹாபாக்களுடைய வரலாறை புரட்ட மாட்டார்கள். அவர்கள் பார்ப்பது யாரை என்றால், அவர் ஒரு முஸ் ஒரு காஃபிராக இருக்கக்கூடியவர் நாம் முஸ்லிம் ஆக ஆக வேண்டும் என்று அவர் நினைத்தால் அவர் பார்ப்பது முதலில் யாரை பார்ப்பார் என்றால் ஒரு முஸ்லிமை பார்ப்பார். ஒரு முஸ்லிமுடைய நடத்தைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய கல்ச்சர் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து தான் இஸ்லாத்தை தழுவார்கள். அன்பானவர்களே, இதற்கு முந்தைய காலங்கள் இருக்கிறதே, அப்படித்தான் இஸ்லாத்தை தழுவினார்கள் தழுவினார்கள். ஆனால் இன்றைய காலம் எப்படி இருக்குன்னா, ஒரு காஃபிர் ஒரு முஸ்லீமை பார்த்து இஸ்லாத்தை தழுவானா என்று சொன்னால் அவன் தழுவது மட்டுமல்ல, நம்மை பார்த்து ஓடிவிடுவான். அது போன்ற செயல்பாடுகள் தான், அது போன்ற சிந்தனைகள் தான் நம்மிடத்தில் இருக்கிறது. சகோதரர்களே, இதை நாம் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, இஸ்திக்ஃபார் இருக்கிறது, அதனுடைய சிறப்பை நாம் அறிந்தோமேயானால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. யார் இந்த இஸ்திக்ஃபார் செய்வாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. யார் இந்த இஸ்திக்ஃபார் செய்வாரோ அல்லாஹ்வுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்கிறது. யார் இந்த இஸ்திக்ஃபார் செய்வாரோ அவருக்கு எவ்வளவு தான் நெருடல் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதை போக்குகிறார். யார் இந்த இஸ்திக்ஃபார் செய்வாரோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நாம் கற்பனை கூட செய்யாத அளவுக்கு நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் விசாலப்படுத்துகிறார். எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, யார் இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்வார்களோ அவருடைய பாவங்கள் கடலை விட பெரியதாக இருந்தாலும் அல்லாஹ் அதை மன்னித்து விடுகிறான். அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நான் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன், நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். ஏனென்றால் முஸ்லிமுடைய மிகப்பெரிய ஒரு கேடயம், முஸ்லிமுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எதுவென்றால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பது தான். இதை நாம் பழக்கத்தில் கொள்ள வேண்டும், பழக்கத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் நாம் மரணிக்கும் போது கலிமாவோடு மரணிக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இல்லையா? இதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இந்த ஹதீஸை உம்ம சலமதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், உன்னுடைய மார்க்கத்திலே என்னுடைய உன்னுடைய மார்க்கத்திலே நிலைத்து நிற்க செய்வாயாக, என்னுடைய கல்வை உன்னுடைய தீனுல் இஸ்லாத்திலே நிலைத்து நிற்க செய்வாயாக என்று இந்த துஆவை அதிகமாக கேளுங்கள், அதிகமாக கேளுங்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒரு மனிதருடைய ஈமான் தீனுல் இஸ்லாம் இஸ்திகாமத்தாக இருந்து விட்டால் அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களிலே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் கான ஆகிர கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா ஷஹாதா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவோடு வஃபாத் ஆகிறார்களோ அவர் வெற்றி அடைந்து விட்டார், அவர் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஓ முஸ்லிம்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாக முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம். அதாவது முஸ்லிமாக இருக்க வேண்டும், முஸ்லிமாக வாழ வேண்டும், முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், இந்த துஆவை அதிகமாக ஓதுங்கள், அதிகமாக ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, நாம் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுறோம். இமாம் சா ஓதுவார் இல்ல சூரத்துல் ஃபாத்தியா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின். ஓதுறோம் இல்ல? இந்த கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் ஓதும்போது ஆமீன் சொல்றோம் இல்லையா? இந்த ஆமீன் இமாம் முசாப் ஓதும்போது முக்ததி பின்னாடி நிற்கக்கூடியவர்கள் ஆமீன் சொன்னால் வானவர்களும் ஆமீன் என்று சொல்கிறார்கள். இந்த ஆமீன் சொல்லும் போது நம்முடைய ஆமீனும் வானவருடைய ஆமீன் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிந்திய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறான். இப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது.
அன்பானவர்களே, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது புகாரி ஹதீஸ், புகாரி ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை நாம் கவனம் செலுத்தி கண்டிப்பாக நாம் ஆமீன் சொல்வது நம் மீது அவசியமாக இருக்கிறது. இது நாம் இது கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர், எந்த அளவுக்கு என்று சொன்னால் உண்மையான முஸ்லிம் அவர் வெற்றி அடைந்தவர் யார் என்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமை யுதி இல்லா வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடப்பாரோ, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னார்களோ அதை படி செய்வார்களோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள், அவர்கள் தான் மகத்தான வெற்றி அடைந்தவர்கள். எனவே அன்பானவர்களே, மகத்தான வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் உண்மையான முஸ்லிமாக வாழ வேண்டும். உண்மையான முஸ்லிமாக இருந்தால் தான் நல்ல வெற்றி கிடைக்கும். இல்லை என்று சொன்னால் உலகமே நம்மிடத்தில் இருந்தாலும் அது வெற்றி அல்ல, வெற்றி அல்ல, அது ஏமாற்றுதல் தான். எனவே அன்பானவர்களை, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.